Hi guys, welcome to ANIME TAMIL DB DUBBED. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Psycho Pass என்ற அனிமே சீரிஸோட 9வது சாப்டர் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 8 சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டாக இருக்குது, பார்த்துன்னு வந்து பாருங்கள், அப்போ தான் கதை நல்லா புரியும். இந்த சாப்டருமே ரொம்பவே பயங்கரமாக போக போகுது. எப்படி போக போகுது சொல்லிட்டு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம கினோஸ் ஆர்டர் கொடுத்துருவாரு, பிரிஞ்சு பிரிஞ்சு தேடலாம் அப்படி சொல்லிட்டு. நம்ம மசோக்கா அதுக்கப்புறம் அக்கனே ஒரு சைடும், அப்புறம் மீதி பேர்லாம் ஒரு சைடும் அப்படி சொல்லிட்டு நம்மளோட கோகமியை தேட போவாங்க. இப்போ அங்கே போனால் ஷார்ட் கன்னில் வந்து அந்த ஆள் இருக்கான் பார்த்தீங்களா, ரோபோட் மாதிரி வயசான ஆள். ஸோ அவன் வந்து சுற்று போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ எப்படியோ தப்பிச்சு தப்பிச்சு நம்ம கோகமி சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சைடு வந்து அவனுக்கு சிப்புலாம் வச்சுருப்பானுங்க. சிப்பு வச்சு தான் அந்த டவர் ஜாம்லாம், எப்படின்னா அந்த ஃபோன் பண்ணால் டவர் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சிப்பு வச்சுருப்பானுங்க. ஸோ அதை வந்து நம்மளோட ககாரி தட்டி விட்ருவான். ஸோ டவர்லாம் இப்போ நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த வெஹிக்கல் ஒன்று இருக்கும்ல, ஸோ ஒரு வண்டி இருக்கும், அதில் தான் டாமினேட்டர் கன்று இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கோகமி இருக்க இடத்துக்கு வந்து அமுச்சு விட்றாங்க. இப்போ பார்த்தா கரெக்டாக அந்த கன்னுமே கோகமி இருக்க இடத்துக்கு வருது. இப்போ டக்குன்னு பார்த்தா அந்த ரோபோட் நாய் வந்தது வழியில். இப்போ அதை எப்படியோ டைவர்ட் பண்ணுறான். ஆனாலுமே அது என்ன பண்ணுதுன்னா அந்த டாமினேட்டர் வண்டியை தாக்குது. உடனே டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸ் யூஸ் பண்ணி அந்த வண்டியை வந்து டாமினேட்டர் கன்னு எடுத்து கரெக்டாக அந்த ரோபோட்ராக கொன்னுடுறான் நம்மளோட கோகமி. இப்போ மேலே இருந்து மகிஷிமா பார்த்துட்டு தாத்தா கிட்ட சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, இந்த பலப்பரீட்சை வந்து கோகமிக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் தான். எந்த அளவுக்கு நீங்கள் சர்வே பண்ண போகிறீங்க தெரியல. ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் ரொம்பவே எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடி நீங்கள் இருந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கோகமியை கொல்ல அப்படி சொல்லிட்டு நம்ம மகிஷிமா சொல்லுவான். ஸோ இப்போ வந்து அந்த தாத்தா என்ன சொல்லுவான்னா, இப்போ பாரு அப்படி சொல்லிட்டு இப்போ வந்து நல்லாவே அப்படியே பயங்கரமாக உன்னிப்பாக நம்ம கோகமியை தேடுவார். நம்ம கோகமி கண்டுபிடிச்சிருவான் அவன் யூஸ் பண்ணுற ஷார்ட் கன்னு. ஸோ குறிப்பிட்ட டைம் ஆகும் புல்லட்டை லோட் பண்ண சொல்லிட்டு எப்படியோ கரெக்டாக யூஸ் பண்ணி அந்த டைமிங்கை யூஸ் பண்ணி நம்ம அந்த தாத்தாவோட கையை சுட்டுறோம். ஸோ கையை சுட்ட தாத்தா வந்து டக்குன்னு என்ன பண்ணுறான்னா, அந்த ஒரு கை யூஸ் பண்ணியே நம்மளோட கோகமியோட வயிற்றுல லைட்டாக சுட்டுறாரு. இதனால் குண்டடி பாயுது நம்மளோட கோகமிக்கு. இப்போ என்ன பண்ணுறான்னா, எப்படியோ அந்த ரத்தத்தோடையே நம்ம கோகமி எங்கே போய் ஒளிஞ்சிக்கலாம். இப்போ அந்த ரத்தத்தை ஃபாலோ பண்ணி பின்னாடி தாத்தாவும் போவார். இப்போ ஒரு இடத்துல இருந்து பேரல் வந்து கீழே விழும். ஸோ அங்கே ரத்தமும் இருக்கும். ஸோ கோகமி இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா கோகமி இல்லை, நம்ம அக்கனையோட ஃப்ரெண்டு இருக்கா. ஸோ என்னடா இவ இங்கே இருக்கா அப்படின்னா கோகமி எங்கன்னு பார்த்தா திரும்பி பார்த்தா கோகமி அங்கே படுத்து ஒழிஞ்சிட்டு இருப்பான். ஸோ அங்கேருந்து கரெக்டாக டாமினேட்டர் யூஸ் பண்ணுவான். லெதல் மோடில் யூஸ் பண்ணோடனே அந்த தாத்தாவுமே அங்கே வெடிச்சு இறந்து போயிடுறான். அவன் உடம்பு பார்த்தா பாதி ரோபோட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ அங்கேயே இறந்து போயிடுறான் அவன். இப்போ குண்டடி பாஞ்ச அந்த பொண்ணுக்கிட்ட யுக்கி இருக்காள், நம்ம அக்கனையோட ஃப்ரெண்டு, அவள் போவா. இப்போ டக்குன்னு வந்து மயக்க வர மாதிரி ஆகிடும். இப்போ டக்குன்னு மயங்கிட்டு எழுந்து பார்த்தா எதிர்க்க மகிஷிமா என்ன பண்ணுவான்னா, அந்த பொண்ணு யுக்கியை அப்படியே விலங்கு போட்டு இந்த மாதிரி, நீ வந்து நல்ல கண்டிஷனில் இல்லை, நீ நல்ல கண்டிஷனில் இருந்தால் கண்டிப்பாக நான் உன் கூட நிறைய விஷயம் பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ ரெஸ்ட் எடு அப்படி சொல்லிட்டு மகிஷிமா நம்ம கோகமிகிட்ட சொல்லிட்டு அந்த பொண்ணை மட்டும் தூக்கிட்டு போயிடுவான். நம்ம கோகமியால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா ஏற்கனவே அதிக பிளட் லாஸ் ஆயிருக்கும் இல்லையா. ஸோ உடனே மயங்கிடுறான். இப்போ வந்து கத்தனா யுக்கி வந்து கத்துவா. ஸோ அந்த சத்தத்துக்கு ஏற்ற அந்த இடத்துக்கு வந்தால் அங்கே வந்து கோகமி அடிபட்டு கிடப்பான். உடனே நம்ம மாசக்கா வந்து அந்த ஃபஸ்ட் எய்ட் கிட்ட எடு அப்படி சொல்லிட்டு ஃபஸ்ட் எய்ட் பார்ப்பான். ஸோ இப்போ வந்து மக்கள் என்ன பண்ணுவான், சரி நான் போயிட்டு யுக்கி கிட்ட போகிறேன் அப்படி சொல்லிட்டு யுக்கி சத்தம் கேட்டுச்சுல, ஸோ அந்த திசையை நோக்கி போகிறான். இப்போ இங்கே கோகமி அடிபட்டு கிடக்கிறத வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பான் நம்ம கினோசாக்கு. கினோசா அதுக்கப்புறம் ககாரி எல்லாருமே என்ன பண்ணுவான்னா கோகமி இருக்க இடத்துக்கு வந்துடுவாங்க. இப்போ வந்து மசோக்கா என்ன பண்ணுவான்னா, கோகமி வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு அக்கனே போயிருக்கா, ஸோ அவ பின்னாடி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கனே பின்னாடி நம்ம மாசாக்கா போவார். இப்போ மகிஷிமா யுக்கி வந்து ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு அக்கனே வந்துடும். அக்கனே வந்ததுக்கப்புறம் உடனே அந்த டாமினேட்டர் எடுத்து நம்ம மகிஷிமா கிட்ட நீட்டனா சைக்கோபாஸ் லெவலே காமிக்காது, 76 தான் இருக்கும், ரொம்பவே கம்மியாக இருக்கும். என்னடா ஒரு பயங்கரமான கிரிமினல், ஆனால் அவனோட சைக்கோபாஸ் லெவலையா இப்படி இருக்குது, டாமினேட்டராலே கணிக்க முடியலையே அப்படின்னும் நம்ம கோகமி சொல்லியிருப்பாள்ல சில விஷயங்களை வந்து டாமினேட்டரால் கணிக்க முடியாதுன்ட்டு. ஸோ அது இப்போ இங்கே நடக்குது. உடனே மகிஷிமா என்ன பண்ணுறான்னா அந்த யுக்கியோட விலங்கை வந்து ஒரு கம்பியில் மாட்டி இவளை நான் இப்போ இங்கே கொல்ல போகிறேன், உன்னால் முடிஞ்சால் இந்த சிவில் சிஸ்டம் வந்து இந்த டாமினேட்டர் கண்டுபிடிச்சிச்சு இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணி எனக்கு கொல்லப்பாரு, இல்லைன்னா உன் மனசாட்சி இருக்குல்ல உனக்கு தெரியும் நான் கெட்டவன்னு சொல்லிட்டு இந்த கன்னு இந்தா என் ஷார்ட் கன் அப்படி சொல்லிட்டு ஷார்ட் கன்னை கீழே தூக்கி போடுவான். இந்த கன்னை எடுத்து என்னை சுட்டு உன் ஃப்ரெண்டை காப்பாற்று, நான் உனக்கு வந்து எல்லா சான்ஸுமே கொடுத்துட்டேன், உன்னோட சைக்கோபாஸ் லெவல் ஏறும் அப்படி சொல்லிட்டு நீ பயப்படுறியா, எல்லாமே நம்ம மனசில் தான் இருக்குது, எனக்கு சைக்கோபாஸ் லெவல் காமிக்கல, முடிஞ்சவன் டாமினேட்டர் யூஸ் பண்ணி நான் தூக்கி போட ஷார்ட் கன் யூஸ் பண்ணி எனக்கு கொல்லு அப்படின்னவோம் நம்ம அக்கனேவால் எதுவுமே பண்ண முடியல. இப்போ ஒரு ஒரு வாட்டியுமே டாமினேட்டர் மகிஷிமா மேலே காமிக்கும் போது 76லேருந்து 46, 46லேருந்து 30, 20ன்னு போது கடைசியில் 0. ஸோ சைக்கோபாஸ் லெவலில் காமிக்கல நம்ம மகிஷிமா அது டாமினேட்டரில். ஸோ சிவில் சிஸ்டம் வந்து கேவலமான ஒரு படைப்பை படைச்சிருக்கு. ஸோ எப்படின்னா இது மாதிரி இந்த டாமினேட்டரால் கண்டே பிடிக்க முடியல சைக்கோபாஸ் லெவல் யாருக்கு இருக்குது யாருக்கு அதிகமாக இருக்குது சொல்லிட்டு. இப்போ வந்து நம்மளோட மகிஷிமா என்ன பண்ணுறோன்னா இந்த சிபில் சிஸ்டத்தால் மக்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது மனநிலையே மாறி போயிடுது. எல்லாருமே அந்த சைக்கோபாஸ் லெவல் இருக்கோ இல்லையோ, ஆனால் யாருமே கொலை பண்ணுற அந்த இன்டென்ஷன் யாருக்குமே வராது. இந்த சைக்கோபாஸ் லெவல் இருக்குது அப்படி சொல்லிட்டு டாமினேட்டரால் நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. அதனால டாமினேட்டர் வேலைக்கு ஆகாது, மனசாட்சிக்கு தெரியும் யார் கெட்டவன் யார் நல்லவன். ஸோ அதனால நீ கண்டுபிடி, நான் கெட்டவன் நல்லாவே தெரியும், இந்த ஷார்ட் கன் கொன்னுடு அப்படின்னுவோம். நம்ம ஷார்ட் கன் எடுத்து சுட பார்ப்பா, ஆனால் எய்ம் கரெக்டாக படாது, திருப்பியுமே டாமினேட்டர் நீட்டுவா, வேலைக்கு ஆகாது. இப்போ உடனே அவ்வளோதான் வர வழியில் சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு யுக்கியை கழுத்தெடுத்து அங்கேயே கொன்னுட்டு போயிடுவான் நம்மளோட மகிஷிமா. இதை பார்த்தோன்னே அக்கனே வந்து கத்தவோம், அந்த இடத்துக்கு மாசாக்கா வந்துடுவார். இப்போ கினோசா எல்லாருமே ரெஸ்கியூ பண்ணுவாங்க நம்ம அக்கனேவை. யுக்கி அங்கேயே இறந்து போயிடுவா. ஸோ இப்போ அக்கனே வந்து பயத்தில் உட்காந்துருப்பா, இந்த மாதிரி என்னால் தான் என் ஃப்ரெண்டு இறந்தா, என்னால் தான் என் ஃப்ரெண்டு இறந்தா, நான் டாமினேட்டர் நம்பினேன், என்னால் தான் என் ஃப்ரெண்டு இறந்தானோடனே அந்த இடத்துக்கு கோகமி வந்து என்ன நினச்சி சொல்லு, கவலைப்படாத, உன்னால் இறக்கலை அப்படி சொல்லுவோம். டக்குன்னு அழுக ஆரம்பிக்கிறான் நம்ம அக்கனே. இப்போ அக்கனே சொல்கிறா, நீ பார்த்தல அந்த ஃபோட்டோட பிளராக சசாயம் எடுத்த ஃபோட்டோ அந்த மகிஷிமா அவன் தான் அது அப்படின்னவோம். ஏன்னா மகிஷிமாவோட ஃபோட்டோவை பார்த்துருக்க மாட்டான், பேர் மட்டும் தான் நம்மளோட கோகமிக்கு தெரியும். இப்போ மகிஷிமா தான் அதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரிய வருது நம்ம கோகமிக்கு. ஸோ இப்போ கட் பண்ணி ரோடை பார்த்தா ரோட்டில் மக்களோட மகளாக நம்ம மகிஷிமா நடந்து போயிட்டு இருக்கான். இப்போ வந்து ஒரு மியூசிக் கன்சர்ட் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அங்கே ஒரு பொண்ணு நின்றுக்கிட்டு இருக்கா. இப்போ அவள் கையிலேருந்து நகத்துலேருந்து ரத்தம் வருது. இப்போ மியூசிக் பாடின பாட்டில் ஒரு பொண்ணு பாடியிருப்பா. ஸோ அவள் வந்து இந்த மாதிரி, ஏய் நீ எதுக்கு அந்த இது இல்லாமல் அந்த கிட்டாருக்கு வாசிக்கிற ஒரு கம்பி இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் எதுக்கு கிட்டார் வாசிக்கிற, நகத்துலேருந்து ரத்தம் வருது பாரு அப்படி சொல்லிட்டு இதானே நான் போகிற நெய் படி சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பா. இப்போ அப்படியே கட் பண்ணி யோயோ வந்து சைக்கோபாஸ் லெவல் அதிகமாக இருக்கவங்க ஜெயிலில் வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த ஜெயில் வார்டுலேருந்து எழுந்திருக்கிறா. பார்த்தா இது யோயோட ஃப்ளாஷ்பேக்கு. ஏதோ ஒரு மாற்றத்தால் சைக்கோபாஸ் லெவல் இவ்வளோ ஏறி இருக்கும், அதனால் இவ்வளோ வந்து அந்த அந்த சைக்கோபாஸில் தாக்கப்பட்டவங்க ஜெயிலில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து நம்ம கினோசா வருவார். கினோசா வந்து உன்னோட சைக்கோபாஸ் லெவல்லாம் இப்போ நார்மலாக இருக்குது, உன்னோட ஹெல்ப் எங்களுக்கு தேவை, நீ வந்து எங்கள் கிட்ட வந்து என்ஃபோர்ஸஸாக சேருவியா அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி கினோசா கேட்கவும் அதுக்கு வந்து மறுக்கிறா நம்மளோட யோயோ. நான் வந்து எதுக்காக சேரணும், என்ன காரணத்துக்காக என்ன கூப்பிட்றீங்க அப்படி சொல்லிட்டு யோயோ கேட்பா. இப்போ என்ன நடக்குதுன்னா நம்ம யோயோ வந்து ஆர்டர் போடுவா. என்னன்னா அந்த கிட்டார் வாசிக்கிற அந்த இது இருக்குல்ல, ஸோ அதை வந்து ஜெயிலேருந்துமே ஆர்டர் போடலாம், அது வந்து வரவே வராது. இது மாதிரி கத்துவா, இந்த மாதிரி ஆர்டர் போடுறது வரல என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்தும் போது அப்படியே வந்து psycho pass அதிகமாகிடுச்சு சொல்லிட்டு அலாரம் அடிக்கும், டாக்டர்லாம் வருவாங்க. ஸோ இங்கே வந்து வாழ்றது நம்மளோட யோயோக்கு பிடிக்கல. இப்போ வந்து இப்போ திருப்பியுமே கினோசா வந்து கேட்பாரு. கினோசா கூட நம்மளோட கோகமியும் வருவார். கோகமி வந்து இது மாதிரி நீ ஒத்துக்கோ, இதனால் உனக்கு வந்து விடுதலை கிடைக்கும், நீங்கள் இருக்க தேவையில்ல, நீங்கள் வந்து என்ஃபோர்ஸஸாக இருக்கலாம்னு எது நாய் மாதிரி இருக்கவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்மளோட யோயே சொல்லுவா. இப்போ அப்படியே கட் பண்ணி சசாயமா வந்து நம்மளோட கோகமி கால் பண்ணுவா. ஏய் என்னடா நான் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வெறுப்பாக இருக்கணும். கினோசா வந்து என்ன பண்ணுவா, சரி நான் போகிறேன் நீ விட ஒத்துக்க வை அப்படின்னு சொல்லிட்டு கினோசா வந்து சசாயமா கூட போவார். சசாயமா இவர் தான் சசாயமா. ஸோ சசாயமா கினோசாவும் பேசிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அப்படியே கட் பண்ணி நம்ம கோகமியை காமிக்கிறாரு. இப்போ கோகமி என்ன பண்ணுவான்னா இந்த மாதிரி அந்த கிட்டார் வாசிக்கிற அந்த கம்பி இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து இது பண்ணுவான். நீ ஆர்டர் போடுறது இதுதானே, நீ வந்து உங்களை வந்து வற்புறுத்தலாம் இல்லை, உனக்கு வந்து psycho pass லெவல் நார்மலாக இருக்குது, உன்னால் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியும், ஸோ அதனால தான் உன்னை வந்து ஒரு மிஷனுக்கு கூப்பிட்றோம், நீ வந்து என்ஃபோர்ஸஸாக இருக்கலாம் அப்படி சொல்லிட்டு நம்மளோட கோகமி சொல்லுவோம். அவளுமே சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறா. இப்போ அப்படியே ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க, யோயோட ஃப்ளாஷ்பேக்கு. யோயோட ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு பொண்ணு இருப்பா. ஸோ அந்த பொண்ணுமே நல்லா பாட்டு பாடுற பொண்ணு தான். ஸோ அந்த பொண்ணு தான் நெயில் பாலிஷ் போட்டு விட்டா சொல்கிறீங்க பார்த்தீங்களா சொன்னல. ஸோ அவள் தான். ஸோ வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாள். ஸோ இவங்க வந்து எதுக்காகனா அந்த சிவில் சிஸ்டம் வந்து பிடிக்காது இவங்களுக்கு. ஸோ அதுக்கு எதிராக பாட்டு பாடுறவங்க தான் இவங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி அங்கே குரூப்பில் தான் நம்மளோட யோயோவே இருப்பாள். ஸோ இப்போ வந்து அப்படி கட் பண்ணி ப்ரெசென்ட்டில் வந்து யோயோ வந்து என்ஃபோர்ஸாக சேர்ந்துடுறா. இப்போ வந்து எதுக்காக கூப்பிட்டுருப்பாங்கன்னா, இப்போ அந்த பொண்ணு பாட்டு பாடினா இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து ப்ளூ பிரிண்ட் இருக்கும். ஸோ அதை பற்றி இன்ச்சி இடுக்கு எல்லாமே நம்ம யோயோக்கு தெரியும். ஸோ ஏன்னா அங்கே தான் முன்னாடி இருந்தா. ஸோ அங்கே வந்து ஏதோ பாம் அலர்ட் இருக்குது. ஸோ அந்த பாட்டு பாடுற இடத்த யாரோ வெடிக்க போகிறாங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல என்னென்ன இன்ச்சு எங்கே நல்லா இருக்கும், எங்கெங்கெல்லாம் பாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோகிட்ட ஐடியா கேட்பாங்க. யோகிட்ட அந்த டாமினேட் கொடுப்பாங்க. நம்ம கோகமி சொல்லுவான், இதில் வந்து உன்னோட ஆக்டிவேஷன் அந்த இது இருக்குது, நீ பண்ணாலுமே இந்த டாமினேட் ஒர்க் ஆகணும். நம்ம கினோசா திட்டுவான், எதுக்காக இப்படி கொடுக்குற, அவளை ட்ரஸ்ட்டே பண்ணல, இன்னும் என்ஃபோர்ஸஸே ஆக்கலை, அதுக்குள்ளேயே ஆட்டா இது பண்ணுறியே, அதை டாமினேட் ஆகட்ட கொடுக்குறேன்னு ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோகமி சொல்லுவான். இப்போ வந்து மிஷின் ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங் நம்ம சசாயமா உள்ளே போயிடுவோம் அந்த பப்புக்குள்ளே. ஸோ அந்த பாட்டு பாடுற இடத்துக்குள்ளே அங்கே போனால் ஒரு ஒருத்த பாம்பு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சசாயமா கண்டுபிடிச்சிருவான். டக்குன்னு முந்திரி கொடத்தமாக முந்திட்டு இந்த மாதிரி நீ தானே பாம்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தவன் வந்து ஷாக் இது வச்சு அந்த கன்னை வச்சு டாமினேட் வச்சு ஷாக் பண்ண வச்சிருவான். இன்னொருத்தன் என்ன பண்ணுவான்னா பயத்தில் அந்த பாரை வந்து பற்ற வச்சுட்டு வருவான். உடனே நம்மளோட கோகமியாட இவனை சொன்னாலே இப்படி தான்டா சொல்லிட்டு இப்போ கோகமி கினோசா அங்கே போகிறாங்க. இப்போ வந்து யோயோயுமே என்ன பண்ணுவான்னா அந்த பொண்ணு பாட்டு பாடாலும் ஸோ அங்கே தான் பாட்டு பாடிட்டு இருப்பான். அங்கே போவா, அங்கே போயிட்டு இந்த மாதிரி காப்பாற்றுறேன் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா அந்த பொண்ணு பாட்டு பாடுற பொண்ணுட்டு வா என் கூட வந்துரு, இந்த மாதிரி இங்கே வந்து ரொம்ப ஆபத்து நடக்க போகுதுன்னுவோம். டக்குன்னு பின்னாடி அந்த பொண்ணோட ஆளுங்க வராங்க. அவங்ககிட்டயுமே பாம்பு அந்த மாக்டெயில்லாம் இருக்குது. ஸோ அவங்கள வந்து அந்த பொண்ணு அமுச்சு விட்ருவா. இப்போ வந்து யோகி கேட்குறேன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் இதுக்கெல்லாம் காரணமானோடனே அந்த பொண்ணை சொல்கிறான், நம்ம வந்து சிபில் சிஸ்டத்துக்கு எதிராக போராடணும். ஸோ இதனால் நிறைய பேர் ஒடுக்கப்படுறாங்க, நிறைய பேரோட மனநலம் மாறுது. ஸோ அதனால தான் நீ என் கூட சேர்ந்துருந்தவன் டாமினேட்டர் கண்ணை வந்து பார்க்குறான் நம்ம அந்த பொண்ணு பாட்டு பாடுற பொண்ணு. ஸோ நீயுமே அவன் கூட நாயாக சேர்ந்துட்டியான்னுவோம். இல்லை நீ பண்ணுறது தப்பு, நீ வந்து வா என் சரண்டர் ஆகிடு, உன்னோட psycho pass எல்லாருமே அவங்க கம்மி பண்ணி விட்டுருவாங்க, நீ வந்து நார்மலாக வாழலாம் அப்படின்னுவோம். அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்றா.
இப்போ அந்த பொண்ணு யோயோட கையில் பார்த்தா டாமினேட் இருக்கும். ஸோ நீ வந்து அந்த டாமினேட்டர், ஸோ நாயா மாறிட்டு அதை சுட போறியானோ, இல்லை வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஷாக் பண்ணலாம் தான் அந்த டாமினேட்டர் எடுப்பா. ஆனால் டாமினேட்டர் வேலை செய்யாது. ஆனால் கோகமி சொல்லியிருப்பான், உனக்கு அந்த வந்து டாமினேட்டர் ஒன்றால் வந்து ஒர்க் ஆகும், உன்னோட நேம்லாம் அதை கொடுத்துட்டோன்னோ. டாமினேட்டர் வந்து இல்லை நீங்கள் யூசர் கிடையாது, அதனால் இது வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு டாமினேட்டர் சொல்லுவோம். அந்த பொண்ணு மட்டும் கிராஸ் பண்ணிட்டு போயிடுவா. ஸோ இவளுக்கு கடுப்பாயிடும் என்னடா அப்படின்ட்டு. இப்போ அப்படியே இங்கே போலீஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களாம் தப்பிச்சு போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து கினோசா அதுக்கப்புறம் கோகமி இருக்கும். கினோசா சொல்லுவார், நீ வந்து அவளை வந்து நம்பாமலே டாமினேட்டர் கொடுத்தேனோ. இல்லை இல்லை நான் வந்து டாமினேட்டர் கொடுக்கல, அவள் வந்து நான் வந்து செக் பண்ணேன், அவள் வந்து கரெக்டாக அதை யூஸ் பண்ணா பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கோகமி சொல்லுவான். இதுக்கப்புறம் நம்மளோட யோயோ என்ன சொல்லுவான்னா, சரி நான் சேர்றேன், உங்ககிட்ட என்ஃபோர்ஸராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோயுமே ஒத்துப்பா. ஸோ இந்த ஃப்ளாஷ்பேக் எதுக்குடா அப்படி தேவையில்லாமல் கேட்டிங்கன்னா, யோயோட ஃப்ளாஷ்பேக்கை தாண்டி இது வந்து நம்மளோட சசாயமயமே காமிச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ சசாயமா எந்த அளவுக்கு எப்படி இருந்தாங்க அப்படி சொல்லிட்டு, ஸோ அதனால தான் இந்த ஃப்ளாஷ்பேக். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மக்கிஷிமா வந்து ரொம்ப கொடூரமானவன், அவனோட சைக்கோபாஸ் லெவலே டாமினேட்டரில் காமிக்கல. ஸோ அந்த அளவுக்கு நார்மலான மனுஷனை லீட் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அவனை வந்து நம்ம கோகமி பிடிப்பாரா, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் காமிப்பாங்க. அடுத்த எபிசோடில் வந்து பார்க்குறேன்.